அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவர்களாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் வாலிநோக்கம் கிளை சார்பாக இந்த மெகாபோன் பிரச்சாரம் தற்பொழுது துவங்குகின்றது. இந்த பகுதியில மக்கள் வந்து குழுமி இருக்கின்றீர்கள், எதற்கு அப்படின்றத நம்ம உங்களிடத்துல இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நேரடியா எல்லார்ட்டையும் வந்து பேசணும். ஏர்வாடி தர்கா சந்தன கூட்டுக்கு நாங்க வந்து போறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம பார்க்கின்றோம், கேட்கின்றோம். ஏர்வாடி சமாதி என்பது இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயம். தர்கா என்ற ஒன்று இஸ்லாத்துல கிடையாது. தர்கா வணக்க வழிபாடு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கண்டிக்கப்பட்ட ஒரு விஷயம். இந்த விஷயத்தை விளங்காமல் என்ன செய்கின்றார்கள்? தர்காவை நோக்கி மக்கள் படையெடுக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கின்றோம். உண்மையிலேயே மிக வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி. நீங்கள் நோக்கி செல்வது தர்காவை நோக்கி அல்ல, நரகத்தினுடைய படுகொலியை நோக்கி மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய உண்மையான செய்தி. நாம வந்து தர்கால சென்று என்ன செய்ய போகின்றோம்? சமாதியில அடங்கி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் நாம வந்து பிரார்த்தனை செய்தால் நம்முடைய துவா அவருக்கு கேட்குமா? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம். ஒரே இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதுதான் இந்த மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்த அடிப்படை. அதை விட்டுவிட்டு என்றைக்கோ மக்கி மண்ணாகிவிட்ட ஒருவரிடத்துல போய் நாம வந்து பிரார்த்தனை செய்தால் அது அவருக்கு கேட்குமா? முதல்ல நாம வந்து தூங்கி கொண்டிருக்கிறோம். தூங்குற நேரத்துல நம்மள்ட்ட யாராவது பேசுனா அது நம்மளுடைய காதுல உழுவுமா? உழுவாது. தூங்குற ஆளுக்கே விளங்காது அப்படின்னா மூத்தா போயிட்டாரு, டெட் பாடி ஆயிட்டாரு, ஜனாசா ஆகி விட்டார். அந்த ஜனாசாட்ட போய் ஏர்வாடி அவுலியா அவர்களே எனக்கு பிள்ளைய கொடுங்க, படிப்பை கொடுங்க, பல வருஷமா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி பாஸ்போர்ட் கிடைக்காம இருக்கு, பாஸ்போர்ட் கொடுங்க என்று கேட்டால் அது எப்படி விளங்கும்? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. நாமெல்லாம் சிந்திக்கக்கூடிய மக்கள். அல்லாஹ் நமக்கு வந்து சிந்தனை அறிவை கொடுத்திருக்கின்றான். நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி நாம வந்து ஒரு சமாதியில போய் நிற்கின்றோமே, சமாதியில போய் கையேந்தினால் அது அவர்களுக்கு எப்படி கேட்கும்? இன்னக்கலா துஸ்மிஉல் மௌதா, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். மரணித்தவர்களை நபியே உம்மால் செவியேற்க செய்ய முடியாது, மரணித்து விட்டவர்களுக்கு எந்த ஆற்றலும் கிடையாது. அப்படின்னும் பொழுது இறந்து மக்கி மண்ணாகி விட்டவரிடத்துல போய் எப்படி நம்ம பிரார்த்தனை செய்ய முடியும்? அது எப்படி சரியா இருக்கு? இதுதான் இணை கற்பித்தல், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய மாபாதக செயல். இந்த மாபாதக செயலை எவர் ஒருவர் செய்கின்றாரோ ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை ஹராமாக ஆக்கிவிட்டான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த மாதிரியான செயல்பாட்டை ஒரு சமாதியில போய் ஒருவர் கையேந்துவாரே ஆனால் அவருக்கு நிரந்தர நரகம், அவருடைய தொழுகை, இபாதத்து, வணக்க வழிபாடுகள் எல்லாம் அழிந்து நாசமாகிவிடும். சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம வந்து ஏதோ ஒரு விளையாட்டு போக்காக விளையாட்டு காரியம் போல செய்கின்றார்கள். நம்ம ஒரு டூருக்கு போகிறது போல மக்கள் கிளம்பக்கூடியதை பார்க்கின்றோம். எதற்கு டூருக்கு? எந்த டூரு? நரக டூர். நல்லா கவனத்துல வச்சுக்கொள்ளுங்க. செல்லக்கூடிய இடம் சமாதி, ஏர்வாடி சமாதி என்பது நரகத்தினுடைய படுகுழி. நரகத்தினுடைய படுகுழியை நோக்கி நாம செல்வது என்பது எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய விஷயம், எவ்வளவு ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம். இந்த மாதிரியான ஒரு வேலையை ஒரு முஸ்லீம் செய்யலாமா? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய ஒரு வேலையை ஒருவர் செய்வாரேயானால் அவருக்கு பேர் என்ன? அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்த முஷ்ரிக்காக அவர் ஆகிவிடுவார். இணை கற்பித்தவர் யார் இணை கற்பிக்கின்றாரோ அவருக்கு நிரந்தர நரகம், சொர்க்கத்தை அல்லாஹ் ஹராமாக்கி அவருடைய நல்லறங்கள் எல்லாம் அழிஞ்சு நாசமா போச்சு. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயத்தை நாம செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை விளங்காமலே இது வந்து ஒரு டூர் அடிக்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஜாலியாக செல்லக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். உண்மையிலேயே மிகவும் வருத்தத்துல இதை நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். நீங்க நினைக்கின்றீர்கள் இதெல்லாம் வந்து சந்தோஷமான ஒரு டூரு. என்னன்னு கேட்டா பல பேர் நாங்க வந்து சமாதியில போய் கையேந்தல சுத்தி பார்க்க போறோம் என்று சொல்கின்றார்கள். அப்படியும் இப்ப நம்ம பல மக்களிடத்துல பேசணும். இப்பயே இப்படி கேட்கும் பொழுது அதுல பல பேர் என்ன சொல்றாங்க, நாங்க சும்மா ஜாலியா போய் சுத்தி பார்த்துட்டு வர்றோம். ஜாலியா போய் சுத்தி பார்க்கிற இடமா அந்த சமாதி? யோசனை பண்ணி பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர் என்ன சொன்னாங்க? லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, யூதர்களையும் நஸ்ரானியாக்களையும் அல்லாஹ் சபிப்பானாக, அழித்து நாசமாக்கட்டும், அல்லாஹ்வுடைய லானத் அவர்கள் மீது இறங்கட்டும். காரணம் என்ன? அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய கபர்களை வணக்க வழிபாட்டு தலமாக ஆக்கிவிட்டார்கள். அப்ப ஒரு கபரை வந்து சமாதியா கட்டி ஒருவர் வணக்க வழிபாட்டு தலமா ஆக்கினால் அவர் மேல அல்லாஹ்வுடைய லானத் சாபம் இறங்குகின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கின்றார்களே. அப்ப இந்த ஏர்வாடி என்பது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ஜாலியா போய் சுத்தி பார்க்க முடியுமாங்க ஒரு இஸ்லாமியன்? யோசனை பண்ணி பாருங்க. அந்த இடத்துல போய் எப்படிங்க நம்ம டூர் அடிக்க முடியும்? அந்த இடத்துல போய் எப்படி நம்ம ஜாலியா சுத்தி பார்க்க முடியும்?
அந்த மாதிரி சுத்தி பார்க்கிற இடமா? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய இடம். அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல் என்பது இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், இணை கற்பித்தல் என்பது மாபெரும் அநியாயம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்படிப்பட்ட மாபெரும் அநியாயம் நடக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் ஜாலியாக சந்தோஷமாக ஐஸ்கிரீம் தின்னுட்டு, ஜூஸ் குடிச்சிட்டு, பஜ்ஜி தின்னுட்டு நாம வந்து இது போன்ற ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு வர முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். அல்லாஹ்வுடைய லானத் இறங்குற இடம்ங்க, அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கக்கூடிய ஒரு இடம். அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கக்கூடிய ஒரு இடத்துல நின்று கொண்டு நாம எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? நாம எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரியாக நரக படுகொலியை நோக்கி செல்வதற்கு தான் அல்லாஹ் நம்மை படைத்தானா? அவனை வணங்குவதற்கு தானங்க படைத்தான். அவனிடத்துல நாம பிரார்த்திக்க வேண்டுமே. அத்வாஉ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கம் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அந்த வணக்கத்தை செய்வதற்காக அந்த சமாதியில போய், ஏர்வாடி சமாதியில போய் நம்ம கையேந்துவோமே ஆனால் எவ்வளவு பெரிய ஒரு வேதனையான விஷயம், எவ்வளவு பெரிய ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். அப்ப இந்த மாதிரியான ஒரு வேலையை லானத் அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கக்கூடிய ஒரு இடத்துல நின்னுகிட்டு நான் சுத்தி பார்க்க வந்தேன், நான் ஜாலியா வந்திருக்கிறேன், டூர் வந்திருக்கிறேன், சுற்றுலா வந்திருக்கிறேன் என்று சொல்வது அல்லாஹ் கண்டித்த ஒரு விஷயம். ஒரு தீமையை பார்த்தால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு இறை நம்பிக்கையாளன் என்ன செய்ய வேண்டும்? ஒரு தீமையை பார்த்தால் உங்களுடைய கையால தடுங்க. அந்த கையால தடுக்க முடியவில்லையா? மன்றா மின்கும் முன்கரன் ஃபல் யுஐயிரு பியதி, உங்களுடைய கையால் அவர் அதை தடுக்கட்டும். ஃபைல்லம் யஸ்ததி, உங்களால கையால தடுக்க முடியவில்லையா? உங்களுடைய நாவால் அதை தடுங்கள். நாவாலும் தடுக்க முடியவில்லையா? மனதால் வெறுத்து ஒதுக்குங்கள். மனதால் வெறுத்து ஒதுக்குவதுதான் ஸாலிக அல்ஃபுல் ஈமான், இதுதான் ஈமானுடைய பலவீனமான நிலை என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அப்ப ஏர்வாடிக்கு போறீங்கல்ல, சமாதி வணக்க வழிபாடு நடக்குதா இல்லையா? அங்கே கரகாட்டம் நடக்கின்றதா இல்லையா? ஒயிலாட்டம் நடக்கின்றதா இல்லையா? இதெல்லாம் நீங்கள் தடுப்பீர்களா? கூடாது என்று சொல்வீர்களா? அங்கே என்னென்ன அநியாயங்கள்லாம் நடக்கின்றது எல்லாத்தையும் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு வந்தோம்னா அந்த பாவம் தானங்க நமக்கு வரும். அல்லாஹ்வுடைய லக்னத்தை இறங்குமா இல்லையாங்க? அல்லாஹ்வுடைய சாபத்தை பெறுவதற்காகவா நாம போக போறோம்? யோசனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரியான ஒரு வேலையை ஒரு முஸ்லீம் செய்யலாமா? அப்ப இந்த அடிப்படையில நாம இது போன்ற செயல்பாடுகளை நம்ம செய்யக்கூடாது. அப்படி செய்வோமேயானால் அது நிரந்தர நரகத்திற்கு வழிவகுத்து விடும் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இங்கே நாம வந்து இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்கின்றோம். இது போன்ற அல்லாஹ்வுக்கு இணையர்ப்பிக்கக்கூடிய செயல்பாடுகள் நீங்க செய்யாதீங்க. இது அல்லாஹ்வுக்கு இணையர்ப்பிக்கக்கூடிய செயல்பாடு என்பது நிரந்தர நிரந்தர நரகத்தில் உங்களை தள்ளிவிடும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லி நிறைவு செய்கின்றோம். வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.